வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பிரதோஷ வழிபாடு முறை எப்படி வந்தது? பிரதோஷ வழிபாட்டின் பொருள் உணர்ந்து பிரார்த்தனை செய்தால் நாம் பெறக்கூடிய பலன் மிக அதிகம் என்பதை தயவு செய்து என்றைக்கும் மறவாது நினைவில் கொள்ள வேண்டுகிறேன். இது எப்போது தோன்றியது என்ற ஒரு புராண கதையை சொல்கிறேன். பராசக்தியின் சபையிலே ஒரு நாள் நாட்டியமாடிய பெண்ணுக்கு பராசக்தி ஒரு மாலையை பரிசளித்தார். தெய்வீகமிக்க சிறப்பான அந்த மாலையை தான் வைத்திருப்பது தகாது என்று நினைத்த அந்த பெண் துர்வாச மகரிஷிக்கு பரிசளித்தார். மகரிஷி அவர்கள் முற்றும் துறந்து எனக்கு இது எதற்கம்மா என்று சொல்லி இந்திரனுக்கு அதை பரிசாக தந்தார். அதை பரிசாக மதித்து ஏற்றுக்கொள்ளாத இந்திரன் அவமதித்தான். அதனால் சினமடைந்த துர்வாசர் சபித்துவிட இந்திரலோகத்தின் செல்வம் அனைத்தும் பாற்கடலிலே மூழ்கிவிட இந்திரர்கள் எல்லோரும் அரக்கர்களாக மாறி இந்திரலோகமே இந்திரலோகமே அரக்கலோகமாக மாறிவிட்டது. எப்பவும் இந்த தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் தவறுகளை செய்து காலில் விழுவதே பழக்கம். இப்போ புத்தி வந்ததா? இப்போ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறுவதற்கு என்ன செய்வது என்று பலரிடம் ஆலோசனை கேட்டபோது பாற்கடலை கடைந்தால்தான் அதில் மறைந்துள்ள அனைத்தும் திரும்ப பெற முடியும். இதை இவர்கள் உடல் வலிவு குறைந்தவர்கள் அல்லவா தேவர்கள், இவர்களால் மட்டுமே பாற்கடலை கடைந்து விட முடியுமா? எனவே அசுரர்களின் உதவி தேவைப்பட்டது. அவர்களை நாடி நயமாக பேசி அவர்களை ஒத்துக்கொள்ள செய்தார்கள். பிறகு இரு சாராரும் சேர்ந்து பாற்கடலை எப்படி கடைவது என்று சிந்தித்த போது மந்திரமலையை மத்தாக கொண்டு வாசுகி பாம்பை கயிறாக வைத்து ஆமை என்ற கூர்ம அவதாரமாக மகாவிஷ்ணு மலையை தாங்க பாற்கடலை கடைவது என்று முடிவாயிற்று. இந்த ஏற்பாட்டின்படி பாற்கடலை கடைந்த போது உயிரை போக்குகின்ற ஆழக்கால விஷம் வெளிப்பட்டு தேவாசுரர்களை துரத்தியது.
இதிலிருந்து, இந்த இக்கட்டிலிருந்து இவர்களை காக்கும் திறம் யாருக்கு உண்டு? படைக்கின்ற கடவுளுக்குத்தானே உண்டு. சிவனிடத்திலே சரணடைந்தார்கள். சிவபெருமான் ஆலகால விஷத்தை அருந்திய போது இவரை காக்கும் பொருட்டு உமாதேவி சிவபெருமானின் தொண்டையை அழுத்த விஷம் அங்கேயே தங்கிவிட சிவனின் கழுத்துக்கு திருநீலகண்டம் என்று சிறப்பு பெயர் வந்தது. இந்த சம்பவம் நிகழ்ந்த நாள் கிருஷ்ணபட்ச திரையோதசி நாள். அதுதான் மகா பிரதோஷ காலமாக ஆண்டுதோறும் சிவன் ஆலயங்களிலே கொண்டாடப்படுகிறது. அதாவது ஆலகால விஷயத்திலிருந்து தேவாசுரர்கள் காப்பாற்றப்பட்ட நாள் பிரதோஷ வழிபாடு. அதே போல நமது தீய கர்ம பாவ வினைகளை நீக்கும் வழியில் செயல்பாடுகளை தெய்வ நீதிக்கேற்ப மாற்றியமைத்து கொள்ள வேண்டிய நாள் என்பது இதனுடைய ரகசியார்த்தம். தேவாசுரர்கள் சிவபெருமானை பணிந்து போற்றியதால் காப்பாற்றப்பட்டதைப் போல பக்தர்களாகிய நாம் சிவனையும் நந்தியம் பெருமானையும் பணிந்து போற்றினால் நமது தோஷங்களிலிருந்தும் காப்பாற்றப்படுவோம் என்பது நம்பிக்கை. இது சத்தியம் என்றால், சாத்தியம் என்றால், காலம் காலமாக மாதந்தோறும் வருடந்தோறும் பிரதோஷத்தில் வழிபட்ட பக்தர்கள் அனைவரும் தேவர்களைப் போல் சகல தோஷங்களிலிருந்தும் நிவர்த்தி பெற்று பெருமைக்குரியவர்களாக வாழ்ந்திருக்க வேண்டும் அல்லவா? அப்படி யாராவது அடையாளம் காட்ட முடியுமா? இது நாத்திகவாதம் அல்ல. அறிவை கொண்டு இந்த எல்லைகளெல்லாம் கடந்து சிந்திக்க வேண்டிய காலம். பிரதோஷ வழிபாட்டில் ஒரு உட்பொருள் உண்டு, ஒரு ரகசியம் உண்டு என்பதை அடிப்படையாக நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கு முதலில் இந்த ஐதீகத்தில் சொல்லப்பட்ட சொற்கள், கதாபாத்திரங்கள், அந்த பெயர்களின் பொருளை நாம் விளங்கிக் கொள்ள தத்துவ ரீதியாக அறிவு ரீதியாக சில கருத்துக்களை நான் முன்வைக்கிறேன். துர்வாசர் இறைவனை உணர்ந்து தர்மத்தின்படி வாழ்கின்ற ஞானி. தேவேந்திரன், இந்திரன் என்றால் இந்திர சுகம் சொல்கிறோம் இல்லையா? இந்திரியங்கள் புலன்கள் தான் இந்திரன்.
அப்போ இந்திரியன் என்று சொல்லக்கூடிய புலன்கள் செயல்பட வேண்டுமென்றால் அதற்கு மூலம் என்ன? ஜீவகாந்தம். அப்போ தேவேந்திரன் என்றால் இந்த புலன்களை ஆளுகின்ற அல்லது புலன்கள் இயங்குவதற்கு மூலமாக இருக்கின்ற ஜீவகாந்த சக்தி என்று பொருள். அப்போ தேவேந்திரன் ஜீவகாந்தம், தேவர்கள் அல்லது இந்திரர்கள் என்பது நம்முடைய புலன்கள், அரக்கர் என்பது ஆணவம், பாற்கடல் என்பது நமது உடலில் வித்து சக்தி தங்கியிருக்கின்ற இடம், மந்தர மலை என்பது நமது உடலின் உச்சி துரியம், வாசுகி பாம்பு என்பது நமது மூலாதாரத்தில் சுருண்டிருக்கின்ற குண்டலினி சக்தி, ஆமை என்பது ஆன்மீகத்திற்கு ஞானம் பெறுவதற்கு தேவையான பொறுமை, விடாமுயற்சி. வெள்ளை யானை பாற்கடலை கடைந்த போது வரக்கூடிய பொருட்களில் ஒன்று வெள்ளை யானை, அதாவது சுத்த தேகம். வெள்ளை குதிரை என்பது வித்து சக்தி, அதை அஸ்வினி முத்திரை என்று கூட சொல்வார்கள் இல்லையா, அது வித்து சக்தி. அமிர்தம் என்பது சாகாவரமாகிய ஜீவசமாதி. ஆழகால விஷம் என்பது நம்முடைய தீய வினைப்பதிவுகள். நந்தி என்பது மனம். உமாதேவி பராசக்தி என்பது சக்தி களம். சிவம் தெய்வம் அறிவு. இந்த 15 கதாபாத்திரங்கள், 15 சொற்களுக்கான அம்சங்களுக்கான பொருளை நாம் நினைவிலே கொண்டு இதனுடைய தத்துவத்தை வேதாத்திரத்தோடு இணைத்து சிந்திக்கின்ற போது பிரதோஷ வழிபாட்டின் ரகசியார்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. நமது முன்னோர்கள் ஆழ்ந்த தவத்தால் பெற்ற ஞானத்தால் அறிந்த இறைநிலையையும் அதன் தெய்வ நீதியையும் விளங்கிக் கொள்ளக்கூடிய சிந்தனை திறமும் அறிவுத்திறமும் கல்வி அறிவும் அன்றைய மக்களுக்கு இல்லாத காரணத்தால் கதைகள் மூலம் கதாபாத்திரங்கள் மூலம் சொல்லி எழுதி வைத்த தத்துவங்களை அறிவியல் வளர்ந்த இந்த காலத்திலேயும் அப்படியே ஏற்றுக்கொள்வதனாலும் நம்புவதனாலும் நமது வினை பயன்கள் எல்லளவும் மாற்ற முடியவில்லை என்பதை வரலாறு தெளிவாக உணர்த்திவிட்டது.
எந்த வித்தியாசமும் இல்லை. இப்போ கொரோனா காலத்திலே மூடப்பட்ட ஆலயங்கள், வணக்கம் இல்லை, வழிபாடு இல்லை, என்ன பேதத்தை நாம் கண்டோம்? ஆனாலும் அப்போ ஒன்றுமே இல்லாமல் கோவிலை கட்டி வைத்தார்களா? கோபத்தோடு ஒரு கேள்வி வருகிறது அல்லவா? நிச்சயமாக அப்படி இல்லை. ஆலயம் தோற்றுவிக்கப்பட்டதன் அற்புதமான பிரமிப்பான அசல் காரணத்தை பக்தர்கள் தேடவில்லை. அந்த ரகசியத்தை தேடி அந்த உண்மையை உணர்ந்தால்தான் ஆலய வழிபாட்டின் அற்புதமான பயன்களை நாம் அடைய முடியும். வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று துன்பமில்லாத நோயில்லாத ஒரு வாழ்க்கை நாம் பெற முடியும். அதற்கான வழிவகையை காட்டிய திருத்தலங்கள் தான் ஆலயங்கள். அதன் மதிப்பை, அவற்றின் அவசியத்தை குறைத்து மதிப்பிடக்கூடாது. அதை நாம் புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எனவே ஆலய வழிபாட்டின் உண்மையான சிறப்புகளை கருத்திலே கொண்டு பிரதோஷ வழிபாட்டின் உட்பொருளை இன்னொரு நாள் ஆராய்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.